நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் நூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் பகுதி நாற்பது ஸம்ஸ்காரங்கள்-பெற்றோர் செய்யும் ஸம்ஸ்காரங்கள். கர்ப்பாதானம் முதற்கொண்டு சம்ஸ்காரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தாயார் வயிற்றில் தேகம் ஏற்படுகிற க்ஷணம் முதல் சம்ஸ்காரங்கள் ஆரம்பமாகின்றன. சரீர பிண்டமானது மந்திரபூர்வமாக உற்பத்தியாக வேண்டும். கர்ப்பாதானம், பும்சவனம், சீமந்தம் என்பவை தாயார் தேகத்துக்கு ஏற்பட்ட சம்ஸ்காரம் என்று நினைக்கிறார்கள். அது தப்பு. அவை உள்ளே உண்டாகிற ஜீவனை குறித்தவை. அந்த ஜீவனுடைய பரிசுத்திக்காக ஏற்பட்டவை. கர்ப்பத்தில் உள்ள வேறொரு ஜீவனை உத்தேசித்து பண்ணப்படுவை படுபவைகளாதனால் அந்த சம்ஸ்காரங்கள் விஷயத்தில் பெரியவர்களுக்கு பொறுப்பு அதிகம். தங்களுக்காக என்றால் வேண்டாம் என்று எண்ணலாம். வேறொரு ஜீவனுக்காக இருப்பதால் இவர்கள் அதை அனாதரவு பண்ணி தடுப்பது பெரும் பாபமாகிறது. இக்காலத்தில் சாந்தி கல்யாணம், சீமந்தம் முதலியவை ஃபேஷனாக இல்லை என்று அநேகர் விட்டுவிடுவது பெரிய பாபமாகும். ஸ்திரீ புருஷ உறவிலே நிஜமாக வெட்கப்பட வேண்டிய விஷயங்களில் லஜ்ஜை இல்லாமல் வெள்ளைக்கார ஃபேஷனில் விவஸ்தை கெட்டு நடந்து கொண்டே இதை பரிசுத்தி பண்ணி நல்லதாக ஒரு புது ஜீவனை உண்டாக்குவதற்காக ஏற்பட்ட வைதீக கர்மாக்களை லஜ்ஜைக்குரியவை என்று விட்டுவிடுவது கிரமமே இல்லை. தேகம் வெளியில் வருவதற்கு முன்பு பண்ணப்படுபவை கர்ப்பாதானம், பும்சவனம், சீமந்தம் என்னும் மூன்று சம்ஸ்காரங்களும் மந்திரபூர்வமாகத்தான் ஸ்திரீ புருஷ சங்கம் ஏற்பட வேண்டும். மிருகப்பிராயமான வேகமாக இல்லாமல் இதையும் ஒரு சம்ஸ்காரமாக மந்திரத்தின் மூலம் உயர்த்தி கருவாக உண்டாகக்கூடிய ஜீவனுக்கும் அதனால் க்ஷேமத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த உயர்ந்த தத்துவத்தை விட்டுவிட்டு இதனால் நாம் ஏதோ ஒரு அநாகரிகமான சடங்கை விட்டுவிட்டோம் என்று பெருமைப்பட்டு கொள்வது பைத்தியக்காரதனம்தான். லஜ்ஜை இருந்தால் சாந்தி கல்யாணத்துக்கு ஊர் கூட்ட வேண்டாம். ஆனால் அகத்து மட்டோடாவது அவசியம் இந்த கர்மா பண்ணத்தான் வேண்டும். நித்திய உபாசனம், நாலு நாள் கல்யாணம் என்பவையெல்லாம் போய் கல்யாணத்துக்கு மறுநாள் சேஷஹோமம் கூட இல்லாமல், அன்றே ஒரு விதமான மந்திரபூர்வ சம்ஸ்காரமும் இல்லாமல் இப்போது இதை செய்து வருவது ரொம்பவும் துராச்சாரம், ரொம்பவும் பாவமும் ஆகும். மிருகப்பிராயமாக பண்ணுவதால் சன் சந்ததியும் அப்படியே மிருகம் மாதிரியே அமைகிறது. பும்சவனம் கர்ப்பத்தின் மூன்றாவது மாதம் செய்ய வேண்டும். ஆறு அல்லது எட்டாவது மாதத்தில் சீமந்தம் பண்ண வேண்டும். இப்போது இரண்டையும் சேர்த்து ஏதோ பண்ணுகிறார்கள்.
குழந்தை பிறந்தவுடன் ஜாத கர்மா என்ற சம்ஸ்காரம் செய்ய வேண்டும். தானங்கள் கொடுக்க வேண்டும். பதினோராவது நாள் நாமகரணம். பெயர் வைப்பது கூட ஜீவனை பரிசுத்தி பண்ணுகிற சம்ஸ்காரமாகத்தான் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்ன நட்சத்திரத்தில் பிறந்தால் இன்ன மாதிரி பெயர் வைக்க வேண்டும் என்று இருக்கிறது. பகவன் நாமாக்களாக பெயர் வைக்க வேண்டும். அந்த பெயரை சொல்லி கூப்பிடுவதே நம்மையும் சுத்தப்படுத்தும் சம்ஸ்காரமாகிறது. லாங் ஃபெலோ, ஸ்டோன் என்றெல்லாம் கண்ட பெயர்களை வைத்துக் கொள்கிற மாதிரி நம் மதத்தில் இல்லை. இப்போது இப்படிப்பட்ட அசட்டு பெயர்கள் இங்கேயும் வந்துவிட்டன. சுவாமி பெயராகவே வைத்தாலும் அதை கண்ணா பின்னா என்று சிதைத்து கூப்பிடும் வழக்கமும் நீண்ட காலமாக இருந்திருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப தப்பு. வைதீக சம்ஸ்காரமாக வைத்த பெயர் என்பதற்கான கௌரவத்தை அதற்கு கொடுக்க வேண்டும். குழந்தையின் ஆறாம் மாசம் உணவூட்டுவதான அன்னப்பிராசன சம்ஸ்காரம். கர்ப்பாதானம் முதல் நாமகரணம் வரை குழந்தையை முன்னிட்டு பெற்றோரே பண்ணுவது. அன்னப்பிராசனத்தில் தகப்பன் மந்திரம் சொன்னாலும் குழந்தையே சாப்பிடுகிறது. தாயார் மருந்து சாப்பிட்டால் பால் குடிக்கிற குழந்தைக்கு தேகபுஷ்டி ஏற்படுது ஏற்படுகிறதா இல்லையா? அதை போலவே மாதா பிதாக்களுடைய சித்த விருத்தி எப்படி இருக்கிறதோ அப்படியே உள்ளே இருக்கும் ஜீவனுக்கும் சாத்வீக சுபாவமோ பாப பிரவிற்த்தியோ உண்டாகும். மனசு சாந்தமாக இருந்து ஒரு சமாச்சாரம் எழுதி அதை படித்து பார்த்தால் நன்றாயிருக்கும். கோபமாக இருக்கும் பொழுது எழுதி அப்புறம் பார்த்தால் நன்றாக இருப்பதில்லை. சரீரத்திலும் அப்படியே குணதோஷங்கள் ஏற்படுகின்றன. ஒரு தம்பதி உத்தம குணங்களோடு சங்கமித்தால்தான் நல்ல பிண்டம் ஏற்பட்டு உள்ளே இருக்கும் ஜீவனுக்கும் நல்ல சுபாவம் உண்டாகும். மந்திரபூர்வமாக பண்ணுவது இதற்காகத்தான். இத்தகைய கர்மாக்களை அடியோடு தள்ளாதவர்களும் உரிய காலத்தில் பண்ணாமல் சேர்த்து பண்ணிவிடுகிறார்கள். இப்படியின்றி அந்தந்த காலத்தில் அந்தந்த மந்திரத்தை சொல்லி அந்தந்த திரவியங்களை கொண்டு அந்தந்த சம்ஸ்காரத்தை செய்ய வேண்டும். அன்னப்பிராசனத்துக்கு அப்புறம் சௌளம் செய்ய வேண்டும். அதாவது சிகை குடுமி வைக்கிறது. சத்கர்மாவுக்கு உபயோகமாக இருக்க அது பண்ண வேண்டும். சந்நியாசிக்கு சிகை இல்லை, மொட்டை தலையாக இருக்க வேண்டும். சந்நியாசிகள் மந்திரபூர்வமாகத்தான் சிகையை எடுத்துக்கொள்ள வேண்டும். மந்திரபூர்வமாக வைத்து கொண்ட சிகையை பரமேஸ்வரனுக்கு முன்பு பண்ணின பிரதிஜைக்கு விரோதமாக இஷ்டப்படி எடுத்து விடுவது தப்பு. சிகையை எடுப்பது ஒரு பெரிதா என்று கேட்கலாம். பொய் சொல்கிறது தப்பு அல்லவா? அது எவ்வளவு தப்போ அவ்வளவு தப்பு இதுவும். பரமேஸ்வர பிரீத்தியாக என்று சங்கல்பம் பண்ணியே சௌள சம்ஸ்காரத்தில் சிகை வைக்கப்படுகிறது. அப்படி வைத்து கொண்டதை கிள்ளிக்கிரையாக எண்ணி மனம் போனபடி எடுத்தால் அந்த பரமேஸ்வரனிடமே பொய் சொன்னதாக ஆகவில்லையா?
சிவலிங்க பிரதிஷ்டை செய்கிறார்கள். வேல் வேல் சாலக்கிராமம் வைத்து பூஜை செய்கிறார்கள். பின்பு கோபித்து கொண்டு எடுத்து எறிந்து விடலாமா? அகஸ்மாத்தாக போனால், திருடன் கொண்டு போனால் பாதகம் இல்லை. நாமாக வைத்ததை நாமாக வேண்டுமென்று மாற்றுவது பெரிய தப்பு. சௌளத்தை மட்டும் சங்கல்பத்தோடு பண்ணிக்கொண்டு அப்புறம் இஷ்டப்படி அதை எடுத்துவிட்டு கிராப் பண்ணிக்கொள்வது தப்பு. டேஷே போச்சு என்று பேச்சு வழக்கில் ரொம்ப அலட்சியமான சமாச்சாரமாக சொன்னாலும் வாஸ்தவத்தில் அது பெரிய சமாச்சாரம்தான். வேத அத்தியனம், வைதீக கர்மானுஷ்டானம், தர்மப்படி இல்லறத்தில் இருந்து கொண்டு பண்ணும் தாம்பத்தியம் இவற்றிலே சரீரத்திற்கும் சரீரத்தின் நாடி சலனங்கள் மூலம் சித்தத்துக்கும் ஏற்பட வேண்டிய பலத்துக்கு தலையில் பிரம்ம பிரம்ம மரந்து மரந்திரத்தில் சிகை என்ற ரக்ஷை இருப்பது பெரிய காப்பாகும். கூரைக்கு ஓடு போடுகிற மாதிரி அது. வேத கர்மாவும் தாம்பத்தியமும் நின்று போன சந்நியாச ஆசிரமத்தில்தான் இந்த ரக்ஷை தேவையில்லாமல் போகிறது. ஆகையால் கிரகஸ்தன் சந்நியாசியாக ஆனால் அன்றி குடுமியை எடுக்கக்கூடாது. தற்காலத்தில் பிரம்மச்சரிய கிரகஸ்தாசிரம காலங்களிலும் வேத சம்பந்தத்திற்கு முழுக்கு போட்டு விட்டதால் சிகையும் இல்லாமல் இருக்கிறோம். பாபம் பண்ணி நரகவாசம் பண்கிற ஜீவர்களின் பிரீதிக்காக ஒரு கிரகஸ்தன் ஸ்நானம் செய்யும் பொழுது மந்திரபூர்வாக சிகோதகம் தர வேண்டும். குடுமியிலிருந்து ஜலத்தை பிழிந்து கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது. சிகை இல்லாவிட்டால் இதை எப்படி பண்ணுவது? சௌளத்துக்கு அப்புறம் வருவது உபநயனம், பிரம்மோபதேசம், பூணல் கல்யாணம் எல் என்பதெல்லாம் இதுவே. உபநயனம் முதல் பண்ணப்படும் சம்ஸ்காரங்கள் ஒரு ஜீவனுக்கு அறிவு வந்த பின்பு ஏற்படுபவை. குழந்தையாக இருந்த ஜீவன் அறிவுடன் மந்திரம் சொல்லி பண்ண தொடங்கும் முதல் சம்ஸ்காரம் உபநயனமே. மாதா பிதாக்களிடத்தில் ஏதாவது பாபதோஷங்கள் இருந்தால் அவை அவர்களிடத்தில் உண்டாகிற ஜீவனையும் பாதிக்கும். அதற்காக ஒரு ஜீவன் எந்த மாதாவுடைய கர்ப்பத்தில் வாசம் பண்ணுகிறதோ, எந்த பிதாவால் உண்டாகிறதோ அவர்களுடைய தோஷங்களுக்கு தோஷங்கள் அந்த ஜீவனுக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக சம்ஸ்காரங்கள் செய்ய வேண்டும். மாதா பிதாக்களிடம் துர்குணங்கள் உண்டு. அவை அவர்களால் ஏற்படும் ஜீவன்களுக்கு உண்டாகாமல் இருக்க சம்ஸ்காரங்கள் செய்ய வேண்டும். அந்த தோஷங்கள் கர்ப்ப சம்பந்தமான கார் கார்பிகம் என்றும் பீஜ சம்பந்தமான பைஜிகம் என்றும் இரண்டு வகைப்படும். கார்பிகம் தாயால் உண்டாவது, பைஜிகம் தந்தையால் உண்டாவது. இந்த தோஷங்களின் நிவாரணத்திற்காக உபநயனம் வரையில் உள்ள சம்ஸ்காரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அவைகளை செய்ய வேண்டியவர்கள் மாதா பிதாக்கள். உபநயனம் வரைக்கும் சம்ஸ்காரங்களை தானே செய்து கொள்ள புத்திரனுக்கு அர்ஹமான வயது வரவில்லை. எந்த சம்ஸ்காரத்தையும் உரிய காலத்தில் பண்ண வேண்டும். அதனால் பாப பரிகாரம் ஏற்படுகிறது. பூர்வத்தில் வேறொரு காரியம் பண்ணி பாவம் சம்பாதித்திருக்கிறோம். அதை நீக்க மனம், வாக்கு, காயங்களால் சம்ஸ்காரம் பண்ண வேண்டும்.
நாம் பாபம் அந்த மூன்று கரணங்களாலேயும் பண்ணியிருக்கிறோம். மனதால் கெட்ட எண்ணம் நினைத்திருக்கிறோம், வாக்கால் பொய் பேசியிருக்கிறோம், தேகத்தால் பொய் பண்ணியிருக்கிறோம். அதாவது பல தினுசாக பாசாங்கு பண்ணியிருக்கிறோம். மனோ வாக் காயங்களால் பண்ணிய பாபங்களை அவைகளாலேதான் சத்காரியங்களை பண்ணி போக்கிக் கொள்ள வேண்டும். மனத்தினால் பரமேஸ்வர தியானம் பண்ண வேண்டும். வாக்கினால் மந்திரம் சொல்ல வேண்டும். காயத்தால் சத்காரியம் பண்ண வேண்டும். மனோ வாக் காயங்களால் தானாக ஒரு சம்ஸ்காரத்தை பண்ணும் பக்குவம் ஜீவனுக்கு உபநயனத்திலிருந்து ஏற்படுகிறது. இதுவரை தகப்பனார்தான் இவனுக்காக மந்திரம் சொல்லி பண்ணினார். இங்கே இன்னொரு விஷயமும் சொல்ல வேண்டும். ஒரு ஜீவனை டைரக்டாக உத்தேசித்தே அதன் பிதா பண்ணும் கர்ப்பாதானம் முதற்கொண்டு சௌளம் வரையிலான கர்மாக்கள் மட்டுமின்றி அந்த பிதாவாகப்பட்டவன் மற்ற எல்லா சம்ஸ்காரங்களையும் பண்ணி நல்ல அனுஷ்டாதாவாக இருப்பதும் இன்டைரக்டாக அவனுடைய புத்திரர்களுக்கு நல்லதை செய்கிறது. மாதா பிதா பண்ணுவது மக்களை காக்கும் என்ற வார்த்தைப்படி இது மாதிரி நடக்கிறது. வைதீக பிராமண சந்ததிக்கு சமீப காலம் வரையில் புத்தி பிரகாசம் அதிகம் இருந்து வந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் முன்னோர்கள் பண்ணிய சம்ஸ்காரங்களின் சக்திதான். முன்பு இருந்தவர்கள் செய்தது இரண்டு அல்லது மூன்று தலைமுறைக்கு அஸ்திவாரமாக இருக்கிறது. அந்த எல்லை தாண்டி போனால் அப்புறம் கஷ்டம்தான். இந்த சந்ததியில் பிறந்த குழந்தைகளே லௌகீகத்தில் பிரவேசித்த பின் அதிகமாக கீழே போய்விட்டார்கள். ரொம்பவும் கெட்டு போனார்கள். மடை அடைத்து வைத்ததை திறந்து விட்டால் வெகு வேகமாக ஜலம் போகிற மாதிரி இவர்கள்தாம் கடுமையாக லௌகீகத்தில் இறங்கிவிட்டார்கள். நம்முடைய பெற்றோர்கள் சம்ஸ்காரம் பண்ணவில்லை, அதனால் நமக்கு நன்மை உண்டாகவில்லை என்ற குறை நமக்கு இருக்கலாம். அதேபோல் நம்முடைய குழந்தைகள் குறை கூறாமல் நாம் நல்ல சம்ஸ்காரங்களை பண்ண வேண்டும், அவர்களுக்கும் பண்ணி வைக்க வேண்டும். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.